ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, கமருதீனை பற்றி ஒரு அலசல். கமருதீன் பண்ணுறதெல்லாம் வந்து கரெக்டாக தப்பா? கமருதீன் பார்வதி விஷயத்தில் மட்டும் நான் சொல்கிறது வந்து இந்த பிக் பாஸ் வீட்டில் அவர் பண்ணுற சண்டை சச்சரவுகள்லாம் நான் அதை பற்றி பேசல. பார்வதி விஷயத்தில் அவர் பண்ணுற விஷயங்கள் மட்டும்தான் நம்ம பேச போகிறோம். பார்வதிக்கு யார் யார் சப்போர்ட் இருக்கிறாங்க, கமருதீனுக்கு யார் யார் சப்போர்ட் இருக்காங்க, பார்வதி பண்ண விஷயம் கரெக்டாக, கமருதீன் பண்ண விஷயம் கரெக்டாக, இவங்க ரெண்டு பேருக்குள்ள நடுவில் நுழைஞ்ச சேண்ட்ரா இவங்க கரெக்டாக, இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பார்வதி கமருதீன் இவங்க ரெண்டு பேருமே லவ் ஃபீலிங்கில் இருக்காங்க. அடிக்கடி சண்டை போட்டுக்கிறாங்க, அடிக்கடி பிரிஞ்சு அடிக்கடி சண்டை போட்டுக்கிறாங்க, அடிக்கடிக்கு பிரிஞ்சிடுறாங்க, திரும்பவும் சண்டை போட்டுருக்காங்க, சம்பந்தமே இல்லாமல் வார்த்தை விட்டுக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பார்வதியும் கமருதீனும் அன்னோனியமாக இருக்கிற நேரத்தில் ரெண்டு பேரும் நம்பி மாறி மாறி அவங்கவுங்களுடைய பர்சனல் விஷயங்களை பேசினதை சண்டைன்னு வரும்போது பொது வழியில் போட்டு உட உடன்னு உடச்சிட்றாங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ள இப்படி ட்ராக் போயிட்டு இருக்கு. இப்போ last week ticket to finale நடக்கும்போது இவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை நடந்தது. இந்த ரெண்டு பேருடைய பிரச்சனையில சாண்ட்ரா உள்ள வராங்க. சாண்ட்ரா உள்ள வராங்க. அதாவது வந்து நான் என்ன சொல்றேன்னா, சாண்ட்ரா பார்வதிக்கு அட்வைஸ் பண்றாங்க. அட்வைஸ் பண்ற விஷயங்கள்லாம் கரெக்டு, வேணாம், பண்ணாத, செய்யாத, வெளியே போய் பேசு, இதெல்லாம் ஓகே. ஆனா கமருதீன் மேல ஒரு அக்யூசேஷன் வைக்கிறாங்க. அவன் டாக்ஸிக்கான ஆளு, அவங்ககிட்ட எல்லாம் வாழ முடியாது, அவன்லாம் மோசமான ஆளு அப்படின்ற மாதிரி ஒரு கமருதீன் மேல பேடா கிரியேட் பண்றாங்க. இதை நான் ஒத்துக்கவே மாட்டேங்க. ஏன்னா முதல் காரணமே வந்து பார்வதி கமருதீன் இவங்க ரெண்டு பேருமே உண்மையாக லவ் பண்ணி வெளியே போய் இதை கண்டினியூ பண்ண போறாங்களான்னு நம்மளுக்கு தெரியாது. அது ஃபர்ஸ்ட் திங். ரெண்டாவது, வெளியே போயிட்டு அவங்க ரெண்டு பேருக்குள்ள லவ் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ணாங்கன்னா அது அவங்களுடைய பர்சனல். உள்ள இருக்கும்போது சாண்ட்ரா நீங்க உள்ள இருக்கும்போது கமருதீனுக்கும் சரி பார்வதிக்கும் சரி நீங்க அட்வைஸ் பண்ணியிருக்கணும். எப்படி பண்ணியிருக்கணும்னாக்கா, இந்த கேமை வந்து இதுக்கு மேலே எடுத்துட்டு போகாதீங்க, இந்த லவ் ட்ராக்கை இருந்து இதுக்கு மேலே எடுத்துட்டு போகாதீங்க, வேண்டாம், நல்லா இல்லை, உங்க ரெண்டு பேருக்குமே நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க ரெண்டு பேருமே உடச்சி விட்டுருந்தீங்கன்னா பரவாயில்ல. ஆனா நீங்க என்ன பண்றீங்க, கமருதீன் மேல எல்லா தப்பையும் போடுறீங்க. தம் கமருதீன் தான் இதுக்கு எல்லாத்துக்குமே பொறுப்பு, கமருதீன் தான் தப்பு அப்படின்ற மாதிரி ஒரு சாராரா வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு சாராரா வந்து கமருதீன் மேல பழிய போடுற மாதிரி இருக்கு. கமருதீன் மேல பழிய போடுறதுனால இவ்வளோ நாள் கேவலமா விளையாடிட்டு வந்த பார்வதியினுடைய கேமும், சாண்ட்ரா இவ்வளோ நாள் கேவலமா விளையாடிட்டு வந்த சாண்ட்ரா கேமும் இவங்க ரெண்டு பேரும் என்ன ஆயிடுறாங்கன்னா புனிதர் ஆயிடுறாங்க. அதாவது வந்து இவங்க ரெண்டு பேரும் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அவ்வளோ நல்லா விளையாடிட்ட மாதிரியும் எல்லார்கிட்டையும் அன்பா பேசிட்ட மாதிரியும் எந்த விதமான பேட் இம்ப்ரெஷன் கிரியேட் பண்ணாத மாதிரியும் இவங்க ரெண்டு கிரியேட் பண்றாங்க எல்லா விஷயத்தையும். அதாவது வந்து பார்வதிக்கு சப்போர்ட் பண்றவங்க இப்போ சாண்ட்ராக்கு சப்போர்ட் பண்றாங்க, சாண்ட்ராக்கு சப்போர்ட் பண்றவங்க வந்து இப்போ பார்வதிக்கு சப்போர்ட் பண்றாங்க. ஆனா கமருதீனை வந்து இப்போ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே ஓரம் கட்டுறாங்க. கமருதீன் பண்ற தப்பு சரி தவறு நான் அந்த விஷயத்துல போல, அது பிக் பாஸ் வீடு. பிக் பாஸ் வீட்டில் இப்படி தான் இருக்கும். ஒரு உண்மையான உறவு கிரியேட் பண்ணுறதுக்கு அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்தாங்க. ரெண்டு பேருக்குமே தெரியல, ரெண்டு பேருக்குமே அடல்ட் தானே. இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே எதுக்கு வந்தோம்? அடுத்த கட்டத்துக்கு நம்ம நகரணுன்றது தானே இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்தோம். அதுக்குள்ளே இவங்க ரெண்டு பேரும் ஏதோ ஃபீலிங் அது இதுன்றாங்க. அந்த ஃபீலிங் உண்மையா பொய்யா, அந்த ஃபீலிங் உண்மையா பொய்யான்னு கூட நம்மளுக்கு தெரியாதுங்க. அதுக்குள்ள ஒருத்தனை வந்து நம்ம தப்பா எப்படிங்க ப்ரொஜெக்ட் பண்ணலாம்? அவன் அப்படிதான், அவன் என்ன கூட வாழ முடியாது, அவன் ரொம்ப மோசமானவன் அப்படின்னு எப்படிங்க ஒருத்தனை நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணலாம்? அவன் இந்த கேமுக்காக கூட விளையாடலாம்ல. இப்போ நீங்க சொல்றீங்களே பார்வதி கேம் சூப்பரா விளையாடுறாங்க இல்ல, அவங்க உண்மையான கேரக்டர் வெளியே போனாக்கா வேற மாதிரி கூட இல்லை, வேற மாதிரி கூட இருக்கலாம், ரொம்ப சாஃப்ட் கைண்டடாக கூட இருக்கலாம். ஆனால் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அவங்களுடைய கேம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரஃப் அண்ட் டஃப்பாக தானே இருக்கு. சாண்ட்ரா எடுத்துக்கோங்க, ஃபர்ஸ்ட் வீக்கை தவிர்த்து second, third, fourth, fifth, sixth இப்போ வரைக்கும் எவ்வளோ மோசமான விளையாட்டு விளையாடிட்டு இருக்காங்க. பின்னாடி உக்காந்துட்டு இருந்து எவ்வளோ பேரை எவ்வளோ பேரை தப்பு தப்பாக பேசிட்டு இருக்காங்க. அவங்களுடைய கேரக்டர் இதுதான் நம்ம எதனா ஃபைனல் பண்ண முடியுமா? இந்த பிக் பாஸ் வீட்டில் அவங்க பண்ணுறாங்க, அதை நம்ம விமர்சனம் பண்ணுறோம். அதுக்கோசரம் சாண்ட்ரா இப்படி தான் இவ்வளோ மோசமானவங்க, அவங்களோட சேராத, அவங்களோட பண்ணாதன்னு நம்ம அப்படி சொல்ல முடியாது. பிக் பாஸ் வீட்டுக்கு இது கேமுக்கு நம்ம எதனா ஒன்று பண்ணணும், நம்ம கெட்டவங்களோ நல்லவங்களோ ஏதோ ஒன்று பண்ணணும்னு பண்ணுறாங்க, சர்வே ஆகணுன்றதுக்கோசரம். அதுக்கோசரம் பார்வதியினுடைய கேரக்டர் நம்ம வந்து தப்பாக பேச முடியாது, சாண்ட்ராவினுடைய கேரக்டர் வந்து தப்பாக பேச முடியாது. அவங்க வெளியே போனாலும் இப்படி தான் இருப்பாங்க, அவங்க வேற மாதிரி இருப்பாங்கங்க. வெளியே போனால் ரொம்ப சாஃப்ட் மைண்டடாக இருப்பாங்க. அது நம்ம அதெல்லாம் பேசவே முடியாது. பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே எப்படி இருக்கிறாங்க அதை வச்சு தான் பேச முடியும். பார்வதி கம்ருதீன் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கினாங்க. ரெண்டு நாள் கூட தாங்க முடியல அவங்களால, ரெண்டு நாள் கூட தாங்க முடியல. திரும்பி இன்னைக்கு காலையிலேருந்து பாருங்க எவ்வளோ நெருக்கமாக இருக்கிறாங்க. நேற்று நைட்டே கம்ருதீன் போய் மன்னிப்பு கேட்டாப்ல, நேற்று நைட்டே போய் கம்ருதீன் மன்னிப்பு கேட்டாப்ல, தோப்பு கரணம் போட்டாப்ல, குட்டிக்கரணம் அடிச்சாப்ல, என்னென்னவோ பண்ணி பார்வதியை சமாதானம் பண்ணிட்டாப்ல. இப்போ என்னன்னாக்கா பார்வதியை சப்போர்ட் பண்றவங்களுக்குலாம் என்ன தெரியுங்களா, பார்வதியினுடைய கேம் இதனால கெடுது. எதனால? கம்ருதீன் லவ் ட்ராக்னால பார்வதியினுடைய கேம் கெடுது. அதனால பார்வதி வந்து இந்த ஃபோக்கஸா இல்லாம லவ் ட்ராக்ல போறதுனால அவங்களுடைய வெற்றி வாய்ப்பு கம்மியாகுது. இதனால பார்வதியினுடைய ஃபேன்ஸ் வந்து கோவப்படுறாங்க. சரி, ஓகே. இப்போ பார்வதி ஃபேன்ஸ் ஏன் சாண்ட்ராக்கு சப்போர்ட் பண்றாங்கனாக்கா, சாண்ட்ரா வந்து பார்வதிக்கு அட்வைஸ் பண்றாங்க இல்லையா, இந்த லவ் வேணாம் இது வேணாம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதனால பார்வதியினுடைய ஃபேன்ஸ் வந்து சாண்ட்ராக்கு சப்போர்ட் பண்றாங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் கம்ருதீன் தான். எதுக்கு பார்வதி வந்து லவ் ட்ராக் பண்றதுக்கு மொத்தத்துக்குமே எல்லாத்துக்குமே மூல காரணம் கம்ருதீன் தான் அப்படின்ற மாதிரி பார்வதி ஃபேன்ஸும் சரி, பார்வதியை சப்போர்ட் பண்றவங்க சாண்ட்ராக்கும் சப்போர்ட் பண்றாங்க. ஸோ இதனால ஒருத்தன் வந்து பாதிக்கப்படுறான். பாதிக்கப்படுறான்னா பார்வதிக்கு தெரியாதாங்க, இவ்வளோ கேம் விளையாடுறாங்க, பார்வதிக்கு தெரியாதாங்க இது எப்படி போகும் ஏது போகும் என்ன ஆகும். அவங்க தான் சொல்றாங்களே, என் குடும்பம் பெரிய குடும்பம், மதுரையிலேயே பெரிய குடும்பம், எவ்வளோ பெரிய சொந்தங்கள் எங்கிட்ட இருக்குது, எவ்வளோ பெரிய சொந்தக்காரங்களாம் எங்களுக்கு இருக்காங்க, எவ்வளோ பெரியான பெரிய குடும்பம். அப்படி இருக்கும்போது இந்த ஷோவில் நான் ஒருத்தனோட நெருங்கி பழகுறேன்னா எனக்கு தெரியாதா? அது பின்னாடி வெளியே போனால் எவ்வளோ பிரச்சனையாகும், அந்த பிரச்சனையை நான் ஃபேஸ் பண்ணுறேன்ற சொல்கிறாங்கல்ல, பார்வதி சொல்கிறாங்கல்ல.
அப்படி தெரிஞ்சு தானே நான் உங்ககிட்ட பழகுறேன், நான் வெளியே போயிட்டு நான் எப்படி உன்னை விட முடியும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்கல்ல. கம்ருதீன் எப்படிங்க தப்பானவனா நீங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணலாம்? அதுதான் என்னுடைய கேள்வி. கம்ருதீன் கேமில் நல்லா விளையாடுற, நல்லா விளையாடலை, அதெல்லாம் செகண்டரிங்க. அவன் தப்பானவன் எப்படிங்க சொல்லலாம்? அவன் டாக்ஸிக்கும் எப்படி சொல்லலாம்? அவன் குடும்ப அவன் கூட குடும்பம் நடத்த முடியாதுன்னு எப்படின்னு சொல்லலாம்? குடும்பம் நடத்த முடியாதுன்னு ஒருத்தர் சொல்றாங்கனாக்கா அவனுடைய அவனை எவ்வளோ பெரிய கெட்டவன் நீங்க சொல்றீங்க தெரியுங்களா? நீங்க ஃப்ராடுன்னு சொன்னார் பார்த்தீங்களா காலையில, அதை விட மோசமான வார்த்தைகளால நீங்க வந்து கம்ருதீனை வந்து பிராண்ட் பண்ண பாக்குறீங்க. சாண்ட்ரா வந்து காலையில அவ்வளோ பிராண்ட் பண்ணாங்க. ரெண்டு நாளா கம்ருதீனை அவ்வளோ பிராண்ட் பண்ணாங்க. அதுக்கும் பார்வதிக்கும் வந்து ஒத்து ஊதின்னு தான் இருந்தாங்க. என்ன பண்றது, கம்ருதீன் மேல இருக்கிற கோவத்துல ஒத்து ஊதின்னு தான் இருந்தாங்க. இன்னைக்கு காலையில சாண்ட்ராக்கும் கம்ருதீனுக்கும் சண்டை வந்ததுனால எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா Sandra is correct, Sandra is correct, Sandra is correct சொல்றாங்க. எது சாண்ட்ரா is correct? அவங்க கேள்வி கேட்டோன்னா உடனே அழு உடனே வந்து அழுகுறாங்க. இது என்னுடைய கருத்து, இது என்னுடைய பார்வை. உங்க பார்வை உங்க கருத்து கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இது உங்க பார்வை உங்க கருத்து கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. யோசனை பண்ணி பாருங்க. கம்ருதீன் ஒரு டாக்ஸிக். கம்ருதீன் வந்து வெளியே போய் குடும்பம் நடத்த முடியாதுன்னு ஒரு பெண் இங்க வந்து சொன்னாக்கா அவனுடைய லைஃப் என்னவா அவங்க அதை பண்ணால் யோசனை பண்ணிட்டு நம்ம பேசலாம். மற்றபடி வேற ஒன்றும் இல்லைங்க. வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.